வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன webseries பார்க்க போகிறோம்னா, Nagendrans honeymoon hotstarல ஒரு webseries வந்திருக்கு. அந்த webseries பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த webseries பார்த்திங்கன்னா கேரளாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். சில நாளுக்கு முன்னால் நீங்கள் நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. அந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த webseries வந்து எடுத்திருக்காங்க. இதில் அந்த கதாநாயகன் பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழ சோம்பேறி மாதிரி இருப்பார். அவர் வந்து 5 பொண்ணுங்களை வந்து கல்யாணம் பண்ணி ஏமாற்றிடுவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து ஒரு சரியான ட்விஸ்ட் இருக்கும். கடைசியில் கிளைமேக்ஸில் கல்யாணம் பண்ணுற பொண்ணு வந்து நம்ம பழனியை சேர்ந்தவங்க. இது ஃபுல்லாத்துக்கும் அவருடைய ஃப்ரெண்டு தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பார் இந்த ஏமாத்துகிற விஷயத்துல எல்லாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா கடைசியில் கல்யாணம் பண்ணுறவர் வந்து அந்த ஃப்ரெண்டோடைய பொண்ணு ஒய்ஃபு. கிளைமேக்ஸ் வந்து பழனியில் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊருன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. கடைசியில் ட்விஸ்ட் என்னென்னா போலீஸ் பிடிச்சிரும். பிடிச்சிட்டு அவனை கொண்டு வந்து அவங்க வீட்டிலே விட்டுரும். ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளார போவோம். அந்த ஏமாற்றின 4 பொண்ணுங்களும் அவங்க வீட்டு உள்ளார இருக்கும். அப்போ தான் தி எண்டுன்னு போட்டு முடிப்பானுங்க. தி honeymoon ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. 6 எபிசோடு சுமாராக இருக்கும். ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.